Hello friends, welcome to Viji Thiags. Thirukarthigai வரலாறு, அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
திருக்கார்த்திகை தீபம், இந்த தீபமானது சிவபெருமானோட ஒரு விஸ்வரூப தரிசனமாக அந்த மலையை பார்த்தீங்கன்னா நம்ம சேவிச்சிட்ருக்கோம். அது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பிரம்ம தேவருக்கும் அடுத்தது விஷ்ணு பகவானுக்கும் தமக்குள்ள யார் வந்து ரொம்ப பெரியவங்க, யார் ரொம்ப சிறப்பானவங்க அப்படின்ற மாதிரி ஒரு போட்டி ஏற்படுது. இந்த போட்டி ஏற்பட்ட உடனே சிவபெருமான் கிட்ட அவங்க வராங்க. சிவபெருமான் கிட்ட வந்துட்டு, எங்க ரெண்டு பேர்ல ரொம்ப சிறந்தவங்க யாரு அப்படின்றத நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. உடனே சிவபெருமான் என்ன சொல்றாரு, நல்ல ஒரு விஸ்வரூப தரிசனம் மாதிரி பெருசா எடுத்துட்டு ஒரு பறவையாக மாறி பிரம்மதேவனை பார்த்தீங்கன்னா முடியை காணும்படி செல்ல சொல்கிறார். அடுத்தபடி விஷ்ணு பகவானை ஒரு பன்றியோட அவதாரமாக மாறி பாதத்தை நோக்கி பயணம் செல்லும்படி சிவபெருமான் சொல்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, அடி முடி, முடியை யார் முதல்ல காண்றாங்களோ அவங்க ரொம்ப சிறந்தவங்க, அப்படி இல்லைன்னா அடியை யார் முதல்ல காண்றாங்களோ அவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னும் போது ஒரு அன்னப்பறவை அந்த ஒரு அவதாரம் எடுத்து பிரம்மதேவன் பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட முடியை காண்றதுக்காக அவர் பறந்து மேலே போறார். விஷ்ணு பகவான் ஒரு வராக மூர்த்தியா சிவபெருமானோட அடி பாதத்தை பார்க்கறதுக்காக கீழே பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை தோண்டிகிட்டே அடியில போறார். இதை மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவா மேலேயும் கீழேயும் பிரம்மதேவனும் விஷ்ணு பகவானும் சிவபெருமானோட அடியையும் முடியும் காண்றதுக்காக அவங்க பயணம் மேற்கொள்றாங்க. இந்த பயணத்தின் போது பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேராலுமே சிவபெருமானோட அடியையோ சரி முடியோ சரி காண முடியல. இந்த நேரத்துல சிவபெருமான் தலையில சூடியிருந்த தாழம்பூ பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழே விழுது. அது விழறது பார்த்தீங்கன்னா பாதி தூரம் பயணம் செய்து நடுவழியில பிரம்மதேவனை சந்திக்குது. அப்ப அன்னப்பறவை வடிவுல இருக்க பிரம்மதேவன் அந்த தாழம்பூ கிட்ட சொல்றாரு, இத மாதிரி நீ தாழம்பூ சிவபெருமானோட முடியில இருக்கிற, உன்னை நான் பார்த்துட்டேன் அப்படின்னுட்டு சிவபெருமான் கிட்ட நீ வந்து சாட்சி சொல்லு அப்படின்னுட்டு அந்த தாழம்பூவை பார்த்தீங்கன்னா சாட்சிக்கு கூப்பிடுறாரு. உடனே தாழம்பூவும் முதல்ல பார்த்தீங்கன்னா மறுக்குது. அப்புறம் பிரம்மதேவன் சொன்னதுக்கு சரின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட பாதியிலேயே பிரம்மதேவன் பயணத்தை முடிச்சுட்டு கீழே வந்துடுறாரு. இதை மாதிரி நம்ம முடிய பார்த்துட்டோம் அப்படின்ட்டு சொல்லிடலான்னுட்டு சிவபெருமான் கிட்ட வந்து நான் உங்க முடிய பார்த்துட்டேன், அதுக்கு சாட்சி பார்த்தீங்கன்னா இந்த தாழம்பூ, இந்த தாழம்பூ உங்க முடியில இருக்கும்போது நான் பார்த்தேன் அப்படின்ட்டு தாழம்பூவையும் சொல்ல சொல்றாங்க. பிரம்மதேவன் நான் வந்து பார்த்தேன்ல, நீ சொல்லு சாட்சி அப்படின்னோடனே தாழம்பூ ஆமா இவர் வந்து முடிய பார்த்தாரு அப்படின்ட்டு தாழம்பூ சொல்லிடுது. இந்த ஒரு காரணத்தினாலேயே பார்த்தீங்கன்னா சிவாலயங்கள்ல பொய் சொன்னதுக்காக தாழம்பூ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வைக்க மாட்டாங்க. அந்த ஒரு சாபம் அந்த தாழம்பூக்கு கிடைச்சிடுது. அதுவும் ஒரு வரலாறு. அடுத்தபடி பிரம்மதேவன் பொய் சொல்லிட்டாருன்னுட்டு எங்கேயுமே பிரம்மதேவனுக்கு ஆலயம் இருக்கக்கூடாது. அதுவும் சிவபெருமானிட்ட ஒரு சாபம். சிவபெருமானோட அடியை காண முடியாத பெருமாள் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடுறார். வந்துட்டு சொல்லிடுறார், நான் இது மாதிரி அடியை நான் பார்க்க முடியல, ரொம்பவே ஒரு விஸ்வரூபம் சிவபெருமான் எடுத்ததால நான் பார்க்க முடியல அப்படின்னுட்டு பெருமாள் சொல்லிடுறார். இந்த ஒரு காட்சியை நல்ல ஒரு மலை போல உயர்ந்து மக்களுக்கெல்லாம் நீங்க இந்த ஸ்வரூபத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் கேட்டதுக்கு இணங்க இந்த திருக்கார்த்திகை நாள்ல திருவண்ணாமலையில பெரிய மலை மாதிரி ஒரு விஸ்வரூபமா எடுத்து ஒரு தீப ஒளியா பார்த்தீங்கன்னா தரிசனம் தரார். இதற்கு பின்னாடி இருக்க இந்த வரலாறை மையப்படுத்தி தான் திருவண்ணாமலையில மலையே பார்த்தீங்கன்னா சிவபெருமானா வணங்கப்படுற ஒரு முக்கியமான ஒரு சிவஸ்தலமா சொல்லப்படுறது இந்த திருவண்ணாமலை. பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் வந்து சிவபெருமான் கிட்ட என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுவும் இந்த திருக்கார்த்திகை நாள்ல தீபம் பார்த்துட்டு விரதம் மேற்கொண்டு இருபத்தேழு தீபங்கள் திருக்கார்த்திகை நாட்கள்ல சிவபெருமானுக்கு ஏற்றி வைக்கும் பொழுது வீடு ஒளிமயமாகும், வாழ்க்கை ஒளிமயமாகும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் சொன்னது. ரொம்பவே பிரசித்தி பெற்ற இந்த திருவண்ணாமலையில நம்ம சிவபெருமானோட அலங்காரமாகட்டும், அம்பிகையின் அலங்காரமாகட்டும், நந்தி தேவன் மேல வந்து நடனமாடிட்டு வெளியில வர இந்த அலங்காரம் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சின்னு சொல்லலாம். சிவபெருமானோட நெற்றியில் எழுந்த கனலில் உருவான முருகப்பெருமானுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குமார தீபம். இது எல்லா ஆலயங்கள்லையுமே ரொம்ப சிறப்பாக குமார தீபம் ஏற்றுவாங்க. சிவபெருமானின் அலங்காரங்கள் பார்க்க கண் கோடி வேண்டும் என்றே சொல்லணும். இருபத்தி ஏழு தீபங்கள் வீடுகளில் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுறோன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. அந்த எண்ணிக்கை நம்ம சிவ கார்த்திகைக்கு ஏற்றணும். விஷ்ணு கார்த்திகை அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக விஷ்ணு பகவானை நம்ம மனசில் வேண்டிட்டு ஏற்றும் போது ரொம்பவே சிறப்பானது. வீதிகளில் இருக்க கோலங்களில், அடுத்தது வீட்டு முற்றத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் போட்டுட்டு மாலை தீபம் பார்த்துட்டு வீடுகளில் இதை மாதிரி சின்னதாக கொழுக்கட்டையில் நம்ம நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றிடணும். அடுத்தது பிடி கொழுக்கட்டை செய்கிறது. முக்கியமாக பனை ஓலை கொழுக்கட்டை சில வீடுகளில் பழக்கமாக செய்வாங்க.
வடை, பாயாசம் எல்லாமே செய்து வச்சு அதே ஆறு மணிக்கு தீபம் பார்த்துட்டு நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பானது. இதுதான் பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு வெளியில் நான் போட்டிருக்க கோலம். கண்டிப்பாக இந்த கோலம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கோலம் போட்டு நிலைவாசல் படியில் மாதம் முப்பது நாளும் கார்த்திகை மாதங்களில் இதை மாதிரி தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பானது. மாயிலை தோரணங்கள் நம்ம கார்த்திகை நாட்களில் வெள்ளிக்கிழமைகளில் கட்டுறது ரொம்பவே சிறப்பானது. இந்த கார்த்திகை திருவிழாவை கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் நம்ம சந்திக்கலாம். பனை ஓலை கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு கார்த்திகை நாட்களில் செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. இந்த கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்ற வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்றதை உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.